அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் செய்த பூஜையை மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வந்து எனக்காக வேண்டிக்கோங்க நிறைய மெசேஜ் போட்டிருந்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் வந்து எனக்கு மெசேஜும் போட்டிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறம் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆறாம் நம்பருக்கும் கால் பண்ணி பேசியிருந்தீங்க. எல்லாருக்குமே சேர்த்து இன்றைக்கி நான் வேல் பூஜை செஞ்சுட்டேங்க. எல்லாருக்குமே அந்த பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் ஒருத்தருக்கு மேரேஜு. இப்போல்லாம் யாருக்கு எதுனாலும் murugar தான் கொடுக்குறது. ஸோ வந்து நல்ல ஹெவி வெயிட் இந்த murugar நம்மளுடைய ஆரா ஷாப்பிங்கில் தான் இருக்குது. ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, ஆரா ஷாப்பிங்னா யாரோடையதுன்னு கேட்டாங்க. அது என்னுடைய ஷாப்பிங் தாங்க. நான் வந்து பேர் வந்து ஆரான்னு வச்சுருக்கேன். ஆரான்னா நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா, நம்மளுக்குள்ளே இருக்க ஒரு சக்தி. ஸோ அந்த அதனால் வந்து அந்த ஆரான்னு நான் பேர் வச்சுருக்கேன். ஆனால் அது என்னோடய ஷாப்பிங் தான். நான் வந்து பிராஸ் கலெக்ஷன்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி, நிறைய விஷயங்கள் வந்து அதில் சேல் பண்ணுறேன். அந்த நம்பர் நான் கொடுக்குறேன் பாருங்கள், எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது என்னுடைய ஷாப்பிங் தாங்க, வேறு யாரோடையதும் கிடையாது. ஒரு சில பேர் வந்து யாரோடதும் நினச்சி பயப்படுறாங்க. என்னோடய ஷாப்பிங் தான், என்னோடய நம்பர் தான் அது. அதில் கொடுத்துருக்க நம்பரும் என்னோடய நம்பர் தான். செவ்வாய்க்கிழமை காலையிலே பூஜை சாமான்லாம் கழுவிட்டு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுட்டேன். நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து வேல் பூஜை செய்கிறதுனால அன்றைக்கி தான் பூஜை செய்கிறது. அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடேவும் நம்ம கும்பிட்டுலாம். வாரத்தில் ஒரு நாள் அப்படி வந்து பூஜை பாத்திரம் கழுவி வைக்கிறது. அதே குபேர பூஜை செஞ்சேன்னா வியாழக்கிழமை கழுவுவேன். அந்தந்த தெய்வத்துக்குரிய விளக்கு இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து கழுவி பூஜை செய்யலாம். இப்படி தான் நான் வந்து செய்வேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரை வழிபாடு செய்யணுமான்னு கேட்டிருக்கீங்க. செவ்வாய் ஓரை நம்ம ஏதாவது வேண்டுதல் வச்சு கண்டிப்பாக செய்யுங்க, நல்லது. அப்படி செவ்வாய் ஓரை செய்ய முடியல, டைம் நமக்கு எது செட் ஆகுதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ராகு காலம் யமகண்டம் இல்லாமல். இதுதான் நான் போன பதிவில் சொன்னேன். நம்முடைய முருகப்பெருமானை அழகாக என்கிட்ட இருந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு சின்ன குட்டி முருகரையும் வச்சுட்டேன். நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு சிஸ்டர் வந்து அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு சிஸ்டர் வந்து தன்னோட வியாபாரம், மீன் வியாபாரம் பண்ணுறேன், நல்லா வந்து மீன் வந்து சேல்ஸ் ஆகணும், அன்னன்னைக்கு விற்றா போதும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப நியாயமான ஆசை தான் இல்லைங்களா? நமக்கு வந்து அதிகமாக கடவுள் கொடுக்க வேணாம். ஆனால் வந்து நம்ம இருக்க இடம், கட்ட துணி, சாப்பிட்ற சாப்பாடு, கடன் இல்லாமல் இருந்தால் போதும். இப்படி தான் ஒவ்வொருத்தருமே நினைப்போம் இல்லையா? ஸோ அவங்களுக்காக கண்டிப்பாக நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் பொள்ளாச்சிலேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஏதோ லேண்ட் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு, அந்த லேண்ட் ப்ராப்ளம் முடிஞ்சிருச்சுன்னா வேல் வாங்கி உங்கள் கையாலே கொடுத்து பக்கத்தில் ஏதாவது murugar கோயிலில் கொடுக்க சொல்கிறாங்க்கா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. உங்களுடைய வேண்டுதலுமே கண்டிப்பாக நிறைவேறும். இன்னொருத்தவங்க வந்து கொ கல்யாணமாகி தன் மகளுக்கு வந்து குழந்தை நாலு வருஷமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து ஃபேமிலி ப்ராப்ளம், மாமியார் நாத்தனார் இது மாதிரி ப்ராப்ளம், இது மாதிரி நிறைய பேருங்க கால் பண்ணி வந்து என்கிட்ட பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளாவிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து நம்மகிட்ட பேசினாங்க. அவங்களுக்கு வந்து தைப்பூசத்தன்னைக்கு murugar படம் வந்து ஆடுனதாக சொன்னாங்க. தைப்பூசமாக என்றைக்குன்னு தெரில, murugar படம் வந்து நான் எல்லாருக்குமே ஏதாவது அறிகுறி காட்டுறியே எனக்கு காட்டுன்னு சொல்லும் போது ஜஸ்ட் அந்த படம் வந்து டக்கு டக்குன்னு ரெண்டு மூணு தடவை ஆடிட்டு ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
நிறைய இதுமாரி நிறைய வீட்டில் நடக்குதுங்க. இன்னும் அந்த வீடியோவில் நிறைய பேர் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துட்டு தான் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்ன சாமி கும்பிட்டாலும் பிரச்சனையே தீரலை, முருகருக்கு வெத்தலை தீபம் கூட போடுறேன் அப்போ கூட பிரச்சனை தீரலைன்னா நாற்பத்தெட்டு நாள் வேல்மாறல் கண்டிப்பாக படிங்க. வேல்மாறல் படிக்கும்போது ஒரு பத்து நாள்லேயே உங்களுக்கு வந்து உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது நீங்கள் எதுக்கு வேணால் நீங்கள் வேண்டலாம். குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும், இப்படி எந்த பிரச்சனை இல்லை, எதிரிகள் தொல்லை, இப்படி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றம் தெரியும். நான் வந்து எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேங்க. ஸோ எல்லாமே வந்து இப்போ ஒவ்வொருத்தராக பூஜை பண்ணும்போது, ஏன்னா நம்ம பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லையா, ஸோ அதனால் பேரை சொல்லி சொல்லி நான் இப்போ வந்து பூஜை பண்ணேன். நீங்களும் எல்லாருமே இந்த பதிவு பார்க்குறவங்க அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் ந கண்டிப்பாக நிறைவேறும்.
எங்கள் அம்மா கா முருகா ஷார்ஷா சிவாவுடைய அப்பா குணமடையணும். நீங்கள் தான். ஓம் சரவண பவ. ஆல்ரெடி ஒரு சிஸ்டர் வந்து குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் முருகா. அப்புறம் தருண்குமார், எனக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, அது சரியாகணும். ஸோ அவங்களுக்கும் சரியாகணும். அடுத்ததாக இளங்கோவன், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ஃபேமிலி அமையணும்னு சொல்லிட்டு இளங்கோவன்றவர் சொல்லியிருக்காரு. அவருடைய குறையும் நிறைவேறணும் முருகா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் எனக்கு டெய்லி எடுத்துகிட்டு போகிற மீன் விற்றா போதும்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் பெரிய விஷயந்தான். ஸோ அவங்களுடைய குறையும் நீங்கணும் முருகா. கொஞ்சம் கொஞ்சம் வந்து ப்ராப்ளம், ஹஸ்பண்ட் ஃபேமிலி மெம்பர் நல்லா ஓகே. இது வந்து மாமியார் மருமகள் ஃபேமிலி ப்ராப்ளம் சொல்லிட்டு சத்யராஜ்ன்ற.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உமா கண்ணன், இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை, அதனால் வந்து குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா murugar பாதத்தில் பூக்கள் சாத்தியாச்சு. இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே நிறைய பேர் வந்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணாமல் எனக்கே கால் பண்ணி ஒரு ரெண்டு மூணு பேர் பேசினாங்க. ஸோ அவங்க எல்லாருக்காகவும் சேர்த்து வேண்டிக்கிறேன். எல்லாருடைய குறையும் வந்து கண்டிப்பாக தீரணும் முருகப்பெருமானேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அர்ச்சனையை முடிச்சாச்சு. அடுத்தது தூப தீப ஆராதனை காட்டிட்டு கற்பூர ஆரத்தியும் காட்டினாங்க.
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. நீங்கள் எல்லாருமே இந்த பதிவை பார்க்குற எல்லாருமே கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய எல்லா குறையுமே சீக்கிரமாக முடிஞ்சு எல்லாருமே நல்லா இருக்கும் முருகப்பெருமானே.
செவ்வாய்க்கிழமை வரைக்கும் அந்த மெசேஜ் ஓரளவுக்கு வந்து கமெண்ட்டை நான் வந்து படித்து அவங்க எல்லாருக்குமே பூஜை பண்ணிட்டாங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் பூஜை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் நம்ம வீடியோவில் சொல்லலாங்க. முருகரை வணங்குற அனைவருக்குமே அந்த நல்ல விஷயம் போனால் நல்லது தானுங்களே.
எல்லாருக்கும் வந்து வேண்டிட்டு பூஜையை முடிச்சாச்சு. மற்றவங்களுக்கு வேண்டும் போது கண்டிப்பாக நமக்கும் வந்து நம்ம வேண்டுதல் நிறைவேறும். நான் வார வாரமே வெற்றிலை தீபம் போடுவேன். ஆனால் எந்த ஒரு வேண்டுதலுமே வைக்கலை. எங்களுக்கு துணையாக இரு, அவ்வளோதான். ஏன்னா துணையாக இருக்கும்போது நீ துணையாக இருன்னு சொன்னாலே அது அவரே எல்லாம் பார்த்துப்பார் இல்லையா? அதனால தான். ஸோ எப்பவுமே தெய்வத்துக்கிட்ட இது வேணும் அது வேணும் கேட்குறத விட இதே மாதிரி நான் வேண்டிட்டு போகிறது. ஆனால் murugarகிட்ட கேட்கணும்னு சொல்லுவாங்க. நான் கேட்கலனாலும் என்னோடய குறையை வந்து உட்காந்து ஒரு பத்து நிமிஷமாவது அவர்கிட்ட சொல்லுவேன். எனக்கு என்னென்ன பிரச்சனைன்றதை சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஒரு தெய்வத்துக்கிட்ட பேசுகிற மாதிரி பேச மாட்டேன். என் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்க ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேயோ ஒரு சகோதர சகோதரிக்கிட்டேயோ இல்லை தம்பிக்கிட்ட அதேமாரி அண்ணன்கிட்ட இப்படி பேசுகிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்தமாரி வேண்டிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் நிறைய பேருக்கு வந்து நம்மளுடைய பொருளெல்லாம் அனுப்பணும் இல்லையா, அவங்கவுங்க வாங்கின எல்லா பொருளும் பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு அவங்களுக்கு எல்லா நலமும் வளமும் கிடைக்கணும் வேண்டிக்கிட்டு எல்லாமே சென்ட் பண்ணிட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆறுமுகம் அளித்திடும் அனுதினமும் ஏர்முகம் வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன்.